இன்ஸ்டண்ட்டாகவே முகத்துக்கு நல்ல ஒரு பிரைட்னஸை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு beetroot face pack எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நீங்கள் ஒன்ஸ் ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தொடர்ந்து ஒரு 4-5 நாளைக்கு வந்து பயன்படுத்தலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக். இன்ஸ்டண்ட்டாகவே ஃபேஸ் வந்து நல்ல பிரைட்டாக மாறும். அந்த டேன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணும். தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளி, டார்க் பேச்சஸ் இதெல்லாமே மறைய ஆரம்பிக்கும். ஸ்கின்னும் நேச்சுரலாகவே நல்லா க்ளோவாக காட்டும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil Health and Beauty. செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான 3 in 1 herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கு. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இது செய்யறதுக்கு முதல் நாள் இரவே ஒரு 3லேருந்து 4 பாதாம் பிசின் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு முறை அலசுறதா இருந்தாலும் அலசிக்கோங்க. இல்லைனா ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நல்லா வந்து ஒரு ஜெல்லி பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். இந்த பாதாம் பிசின் உடலுக்கு நல்ல ஒரு பொலிவையும் தரும். அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகளை நீக்கி உடல் சூட்டையும் தணிக்கும். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்ல ஒரு தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து ஸ்கின்னுக்கு நேச்சுரலான ஒரு விட்டமின் ஈயை வந்து அது கொடுக்கும். ஸ்கின்னுக்கு தேவையான அந்த ஒரு பொலிவை வந்து கொடுக்கும். அது எல்லா ஸ்கின் டைப் இருக்கிறவங்களும் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து பயன்படுத்தலாம். அடுத்ததாக கருப்பு திராட்சை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்ச கருப்பு திராட்சை ஒரு 10 போல் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம ஏன் பயன்படுத்துகிறோன்னா, கருப்பு திராட்சை சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த டர்ட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு அந்த கருப்பையும், அதாவது ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த பிளாக் பேச்சஸ்ஸு அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணும். ஸ்கின்னுக்கு நேச்சுரலான ஒரு நல்ல க்ளோவையும் அது வந்து கொடுக்கும். அடுத்ததாக ஊற வச்ச பாதாம் பிசின் 2 ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் விட்டமின் இ ஆயில் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு, நல்ல ஸ்மூத்தாக கிடச்சிரும். இதை ஈரல்லாத ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை எப்போ எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 5 நாளைக்கு வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ண முடியும். அதுக்கு மேலே வந்து பயன்படுத்த முடியாது. ஏன்னா இதில் நம்ம எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவுமே சேர்க்கல. எப்போல்லாம் தேவைப்படுதோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஸ்கின் நல்லா டைட் ஆகிறத நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. முகத்தில் இருக்கக்கூடிய தோல் சுருக்கம் ஃபஸ்ட்டு மறைய ஆரம்பிக்கும். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா முகத்தை வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. அப்போ வந்து ஃபேஸ் வாஷ், சோப்பு அந்த மாதிரி எதுவும் பயன்படுத்தாதீங்க. மேக்ஸிமம் நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபேஸ் பேக் வந்து பயன்படுத்துங்க. முடிஞ்சால் முகம் கழுவுனதுக்கப்புறம் மாய்ஸ்சரைஸ் வந்து அப்ளை பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நாள் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு பயன்படுத்திட்டு வந்து பாருங்கள், நல்ல உங்களுக்கே ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். முகம் நேச்சுரலாகவே நல்லா வந்து பொலிவாக மாற ஆரம்பிக்கும். டேன் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணும். அந்த டார்க் பேச்சஸ், கரும்புள்ளி, கருந்திட்டு இது எல்லாத்தையுமே மறைய செய்யும். கண் கருவளையத்தையும் நீக்கிடும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் இது.
இதில் நம்ம பயன்படுத்தியிருக்க அந்த பீட்ரூட் வந்து நேச்சுரலாகவே நல்ல ஒரு டேன் ரிமூவராகவும் இருக்கும். ஸ்கின்னுக்கு நேச்சுரலான நல்ல ஒரு பொலிவையும் தரும். அது இதை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்கள் ஒரு முதல் வாரம் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதில் நம்ம பயன்படுத்திருக்கோம் அந்த பாதாம் பிசின், அந்த பாதாம் பிசின் வந்து நேச்சுரலாகவே உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டர்ட்ஸை வந்து நீக்கிட்டு சருமத்தில் நல்ல ஒரு கொலாஜன் உற்பத்தியையும் அதிகரிக்க செய்யும். ஸ்கின்னை நல்ல ஒரு ஸ்மூத்தாகவும் வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.